Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நடிகையும் தன்னுடைய காதல் பற்றி அவ்வளோ சீக்கிரமா ரொம்ப ஓப்பனா எந்த ஒரு பேட்டியிலுமே சொல்லிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஐஸ்வர்யா ராஜேஷ் தன்னுடைய காதல் பற்றி ரொம்ப வெளிப்படையாக ஒரு பேட்டியில கண்ணீருடன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே ஆரம்பத்திலேருந்து தனக்கு இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாத்தையுமே ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிட்டு தன்னுடைய சரியான நடிப்பை வெளிப்படுத்தி சூப்பராக அனைவரின் மனதையும் கவர்ந்து ஏகப்பட்ட தமிழ் திரைப்பட வாய்ப்புகளை தன்னிடம் தக்க வைத்துக் கொண்டிருக்கவங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆரம்பத்தில் இவங்க நடித்த படத்துலேருந்து இப்போ வரைக்கும் இவங்களுக்கென்று இவங்க நடித்த கதாபாத்திரத்தில் ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதனால்தான் இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. தற்போது முன்னணி நடிகையாக வருவதற்கு பயங்கரமா வந்துட்டு போராடி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் இவங்க நடிப்பில் வெளிவந்த கனா என்கிற திரைப்படம் கூட அதிகபட்ச நபர்களால் பாராட்டப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இந்த நிலைமையில ஒரு இன்டர்வியூல தான் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு தன்னுடைய காதல் விஷயத்த சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது படிக்கும் பொழுதும் ஒருவரை இவங்க வந்துட்டு காதல் செஞ்சிருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவங்களை கழட்டி விட்டுட்டு இவங்களோட ஃப்ரெண்டை வந்துட்டு உசார் பண்ணிட்டு போயிட்டு இருக்காராம். அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழிச்சு இன்னொருத்தரை லவ் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த லவ்வும் வந்துட்டு தோல்வியில தான் முடிஞ்சுதாம். இதுக்கப்புறமா அவங்க சொன்ன விஷயங்கள் தாங்க ரொம்ப பெரிய ஹைலைட்டு. ஒருத்தரை காதலிச்சுட்டு அவங்களோட பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அதுல இருந்து வெளிவருவதற்கு பல வருடங்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது ஒருத்தரை காதலிச்சுட்டு அது பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாளே வேற ஒருத்தரை காதலிக்கிற எண்ணம் எப்படிதான் வருதுன்னே தெரியல. எனக்கெல்லாம் அது ரொம்ப வருஷம் ஆகும். காதல் என்பது கல்யாணத்துல தான் போய் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துடன் சொல்லியிருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.